அன்பிற்கினிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பாசமிகு பாரதி ராஜா அல்ல, தமிழம்மா பேசுகிறேன். அனைவரும் சுகம்தானே? அழகிய தமிழில் உங்களோடு விளையாட வந்திருக்கிறேன் நெஞ்சங்களே. இன்றைய பதிவு ஆசிரியர்களுக்கு. ஆசிரியர் என்பவர் யார்? கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, அவரைக்கு பூ அழகு, அயராத உழைப்புதான் ஆசிரியருக்கு அழகு. ஆசிரியர் என்பவர் யார்? ஆசிரியர் என்பவர் ஊன கண்களாக இருக்கும் மாணவர்களின் கண்களை ஞான கண்களாக மாற்றக்கூடியவர். ஆசிரியர் என்பவர் யார்? ஆசிரியர் என்பவர் கற்று முடித்தவர் அல்ல, கற்றுக்கொண்டே இருப்பவர். தான் கற்று கற்று பிறருக்கு கொடுப்பதால் ஆசிரியருக்கு கற்றுக் கொடுப்பவர் என்றே பெயர் வந்தது. ஆசிரியரிடமிருந்து கல்வியை பெற்றுக்கொள்வதும் கற்றுக்கொள்வதும் உங்கள் கையில்தான் இருக்கிறது. இந்த பதிவு பிடித்திருந்தால் விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் அந்த மணிப்பொத்தானை அழுத்துங்கள். மீண்டும் அழகிய தமிழில் உங்களோடு விளையாட வருகிறேன் நெஞ்சங்களே. நன்றி.